அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் நான் சுப்பிரமணியன் ருக்ஷோ பயிறேன் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மஞ்சள் விவசாயி நம்மளுக்கு மஞ்சள் செடி போட்டோ வாச்சிருந்தாரு அதை நீங்களே பாருங்களேன் இப்போ இதில் வந்து முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு மா ஒரு விதமான கருகல் நோய் வந்து வந்திருக்கு ஆங்கிலத்தில் லீஃப் பிளைட்னு சொல்லுவோம் அதே இது மஞ்சளில் வரப்ப லீஃப் பிளாச்சிங்னு சொல்லுவோம் ஏன்னா ஸ்கார்ச்சிங் அதாவது சூரிய வெளிச்சம் பட்டா ஒரு மாதிரி தீய தீரிஞ்ச தீஞ்ச மாதிரி வரும் அப்போ அந்த பிளைட் பிளஸ் ஸ்கார்ச்சிங் சேர்த்து பிளாட்சிங்னு சொல்கிறாங்க ஒரு வகையான கருகள் தான் இந்த சிம்டம் வந்து எப்படி வரும்னா ஆரம்பத்தில் புள்ளி புள்ளியா இலைக்கு மேலையும் இலைக்கு கீழேயும் அறிகுறிகள் தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் ஆகும் ஒன்றோட ஒன்றும் சேரும் அப்புறமாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு இருக்கிற பகுதியில் மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரு வடிவமே இல்லாமல் ஒரு கருகலாக வந்து மாறிடும் இதனால ஒளிச்சேர்க்கை நடக்காது அதனால நம்மளுக்கு வந்து மகசூல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும் இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்க அனைத்து மஞ்சள் விவசாயிக்கும் பெரிய பிரச்சனை இதுக்கு என்னதான் சார் ஒரு முழுமையான தீர்வு நாங்களும் என்னென்னமோ ரசாயனம் அடிச்சிட்டோம் கேட்கல அப்படின்னாக்க நம்ம ருக்ஷோபயோடெக்கில் ஃபிட்டிலிட்டி அப்படின்னு பயோபெட் ஃபங்கிசைடு கன்சேஷியா இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து விதை நிறுத்தி பண்ணுற மாதிரி கிழங்கு நேர்த்தி பண்ணணும் இதுக்காகவே ஐம்பது கிராம் பேக்கெட்டு விட்டுருக்கோம் இது வந்து ரெண்டு பாக்கெட் வாங்கிக்கணும் ஒரு ஐம்பது இல்லை நூறு லிட்டர் தண்ணியில் ரெண்டு நைட்டு நல்லா ஊற வச்சுக்கப்புறம் கிழங்குகளை தூக்கி அதில் நல்லா ஊற வச்சு ஊற வச்சு இல்லை முக்கி முக்கி நினச்சி நினச்சி நீங்கள் போய் நடந்து பண்ணலாம் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சாலும் ஒரு நைட்டு ஊற வச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது ஒன்று ரெண்டாவது வந்துருச்சு இந்த இலைக்கருகள் லீஃப் பிளாச்சிங் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க அதே இது கால் கிலோ பாக்கெட்டு இது ரெண்டு டோஸ் கொடுக்கணும் ஏக்கருக்கு ஒரு டோஸுக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுக்கணும் முதல் டோஸ் வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணணும் இரண்டாவது டோஸ் வந்து வேறு வழியா கொடுக்கணும் ஸ்ப்ரே பண்றப்போ நல்லா இலைக்கு மேலே இலைக்கு கீழே அடிக்கணும் ஏன்னா கீழே வந்து இந்த அறிகுறிகள் இருக்கும் முக்கியமானது இதை வந்து குறைஞ்சது மூணு அல்லது நாலு நைட்டு நல்லா வந்து வெறும் தண்ணியில் ஊற வச்சாலே போதுமானது வேறு சிகிச்சை அப்படின்னாக்கா நீங்கள் உரத்தோட கலந்து போடலாம் இல்லை எருவோ இல்லை மணலோ கலந்து போடலாம் இல்லை நீங்கள் சொட்டு நீர் போட்டிருக்கீங்கன்னா அதுலயே கொடுக்கலாம் அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு வித் கிழங்கு நேர்த்தையும் இரண்டு முறை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கனாக்கா உங்கள் மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கும் தெரிஞ்சிடுச்சா அனைத்து மஞ்சள் விவசாயிகளுக்கும் நமது தாழ்மையான வேண்டுகோள் அனைவரும் நம்மளது பயோ பங்கி சேர் கஞ்சாட்சி அப்படின்னு வாங்கி மஞ்சள் பெரிய லாபம் அடையணும் மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கட்டும் நன்றி மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு ஆறு மூன்று எட்டு மூன்று இரண்டு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து இணையதளம் டபுள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் रुक् बायोटेक डॉट कॉम